வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் government laptop ஒன்று காமிச்சிட்டு இருப்பேன். HP 455 இதோடைய மாடலு. இந்த லேப்டாப்பை வச்சு நம்ம filmora software எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இதோட கான்ஃபிகேஷன் காட்டுறேன். இதோட கான்ஃபிகேஷன் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா AMD processor நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், 2 GB RAM use பண்ணியிருக்கோம். இதை வச்சு filmora software வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத வந்து நான் இப்போ வந்து சாஃப்ட்வேரில் நான் காட்டுறேன் பாருங்க. filmora software open பண்ண உடனே அதில் என்ன கான்ஃபிகேஷன் யூஸ் பண்ணணுன்றது அதில் வந்து காட்டும். அதுக்கப்புறம் வந்து 16:9 அப்படின்றத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நியூ ப்ராஜெக்ட் அப்படின்றத வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே கொடுத்துங்க. இதில் டபுள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு விண்டோ ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் உங்கள் வீடியோ ஃபைலை செலக்ட் பண்ணிவிட்டு ஓப்பன்ன்றதை கொடுத்துக்கோங்க. இதை ட்ராக் பண்ணி கீழே விட்டுருங்க. இதை ப்ளே பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இதில் தேவையில்லாத ஒரு இடத்த வந்து கட் பண்ணி டெலிட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பியும் நான் வந்து மார்க் பண்ணுறேன். எதுலேருந்து எது வரைக்கும் எனக்கு வந்து வேணாம் அப்படின்றத செலக்ட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிற அந்த பார்ட்டை மட்டும் டெலிட் பண்ணுறேன். வாய்ஸ் வந்து மியூட் பண்ணிக்கோங்க. நம்ம வாய்ஸை வந்து அதுக்கப்புறமா வந்து இன்செர்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ மட்டும் எடிட்டிங் பண்ணிப்போம். வீடியோ மட்டும் தான் இப்போ வந்து நம்மளால் எடிட் பண்ண முடியும். மியூட் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் அப்படின்றத கொடுத்துருங்க. இதில் செட்டிங்ஸுன்ற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா 24 ஃப்ளேமை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. எக்ஸ்போர்ட் அப்படின்றத கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து வீடியோ கன்வெர்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனவுடனே க்ளோஸ்ன்ற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கன்வெர்ட் பண்ண வீடியோ பார்ப்போம் வாங்க. இதில் டாக்குமெண்ட்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. filmora 9 அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் அவுட்புட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட வீடியோ ப்ளே பண்ணி பார்த்துக்கோங்க. எப்படி கன்வெர்ட் ஆகிட்டு இருக்குன்றதை செக் பண்ணிக்கோங்க. திரும்பியும் இந்த வீடியோ வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதை ட்ராக் பண்ணி கீழே விட்டுருங்க. இதில் 24 ஃப்ரேம்ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆடியோ ஃபைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்துக்கோங்க. இதை ட்ராக் பண்ணி கீழே விட்டுருங்க.
உங்களுக்கு தேவையில்லாத அந்த ஆடியோ வந்து delete பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸ்போர்ட் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் திரும்பியும் கொடுத்துருங்க. இப்போ கன்வெர்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ ஃபைண்ட் டார்கெட் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபைல் எங்கே இருக்குன்றதை அதை வந்து ஷோ பண்ணும். வீடியோ வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்கோங்க. கரெக்டாக கன்வெர்ட் ஆகிருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எந்த மொபைலில் வந்து வீடியோ ஷூட் பண்ணுறேன் அப்படின்றத வந்து டிஸ்பிளே பண்ணுறேன். அந்த மொபைலோட கான்ஃபிகேஷன், அந்த மொபைலோடைய மாடல் எல்லாத்தையும் வந்து டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த போயா BYM1 அந்த மைக்கை வந்து அன்பாக்சிங் வந்து இந்த மொபைலில் தான் ஷூட் பண்ணது. அதோட கிளியரன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. 1 to 100க்குள்ளே இருக்கிற அந்த பர்சன்டேஜை வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற இந்த கமெண்ட் வந்து யூடியூப் சேனல் தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மொபைலோட கான்ஃபிகேஷன் வந்து ரீசெண்டாக நான் வந்து வீடியோ கிளியரன்ஸ்க்காக அப்டேட் பண்ண மொபைல் தான் இது. இதோட கிளியரன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. 100ல் உங்களுடைய பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்றத வந்து கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. unboxing video ஷூட் பண்ணுறது எப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களோட மொபைல் எடுத்துக்கோங்க. இதில் ஓப்பன் கேமரா அப்படின்றத ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் செட்டிங்ஸுன்ற அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வீடியோ செட்டிங்ஸுன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வீடியோ ரிசல்யூஷன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் ஹையஸ்ட் ஃபுல் HD 1920x180 அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் ஃப்ரேம் ரேட் வந்து 60 செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ISO வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டு ISO வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ISO வந்து ஏன் சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ளிக்கரிங் ஆகும் வீடியோ. அந்த ஃப்ளிக்கரிங்கை வந்து குறைக்கிறதுக்காக தான் வந்து ISO வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுறோம். உங்களோட மொபைல் ஹோல்டரில் அந்த மொபைலை வச்சுருங்க. ரெக்கார்டுன்ற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ISO உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
நீங்கள் வந்து பேக் சைடு வந்து நின்றுக்கிட்டு அந்த கேமராவை பார்த்துட்டு நீங்கள் அந்த பாக்ஸை வந்து அன்பாக்சிங் பண்ணுங்கள். நீங்கள் காட்டுற ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்டும் அதில் தெரியுதா அப்படின்றத பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னே உங்களுக்கு புரியும் எப்படி unboxing video capture பண்ணுறாங்கன்றது. நான் ஏற்கனவே 2 வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த 2 வீடியோவுமே இந்த மொபைலில் இதே மெத்தடில் தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களை கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.